பாத கொலுசு பாட்டு பாடி வரும் பாடி வரும் பாவ சொகுசு பார்க்க கோடி பெறும் கோடி பெறும் சித்தாட போட்ட சின்னமணி தேரு சில்லன்னு பூத்த செவ்வரளி பூகு செப்பால் செஞ்சு வச்ச அம்மன் செலதா பாத கொலுசு பாட்டு பாடி வரும் பாடி வரும் பாவ சொகுடி பெறும் கோடி பெரும் குத்தால மேகம் எல்லாம் கூந்தலிலே நீந்தி வரும் கொய்யாத மாங்கனியை கொடிடைதான் ஏந்தி வரும் மத்தாப்பு வானம் எல்லாம் சிரிப்பு காட்டி வரும் மனோடு மே இரண்டை மை விழியு கூட்டி வரும் பொன்னாக ஜோலிக்கும் பெண் பாவை அழகு ஒன்னாக கலந்த முன்னூறு நிலவு பொட்டோடு பூவும் கொண்டு தாவும் மயில்தான் மதகுலசு பட்டு பாடி வரும் பாடி வரும் பவ சுகசு பக கூடி பெறும் கூடி பெறும் செஞ்சாந்த் குளம்பேடுத்து தீட்டி வைத்த சித்திரமே தென் பாண்டி கடல் குளித்து கொண்டு வந்த முத்துனைமே தொட்டாலும் கை மணக்கும் தென் பழனி சந்தனமே ൂറിലേ കൺവിഴിത്തേ പെണ്ണാ പല്ലാക്ക് നെയ്യോ ഈടാകയാരോ നെഞ്ചോട് കൂട് കട്ടിക്കൂം കൊയിലോ പാത കൊലസു പാട്ട് പാടി വരും പാടിവരും பாவ சொ கோடி கோடி பெரும் சாதியிலே ஆயிரத்தில் பொன் வைரம் கொடுத்தாலும் போதாது சீ கல்யாண பந்தலிலே நான் அவளை நேர் நிறுத்தி பூமாலை சூட்டிடுவேன் மாப்பிள்ளை நான் பட்டு அன்றாடமளிந்து எங்கேயும் தேடி கண்டேனே எனக்கு கண்டி வந்தாச்சு கால நேரமால இடத்தான் பாத கொலுசு பாட்டு பாடி வரும் பாடி வரும் பாவ சொகுசு பார்க்க கோடி பெறும் கோடி பெறும் சித்தாட போட்ட சின்னமணி மணி தேரு பூத்த செவ்வரளி பூவு செப்பால செஞ்சு வச்ச அம்மன் செலதான் பாத கொலுசு பாட்டு பாடி வரும் பாடி வரும் பாவ சொகுசு பார்க்க கோடி பெரும் கோடி பெறும்